இன்றைக்கி நம்ம நைட்டு டின்னருக்கு வந்து இட்லியும் ஈரல் கிரேவியும் தான். அதுக்காக நம்ம அரை கிலோ ஈரல் வந்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் நூறு கிராம் சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு சோம்பெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம், அதை உள்ளே தட்டிக்கலாம். அதை தட்டி நல்லா கிண்டிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி வெங்காயம் வேகறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், மசாலா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஈரல் இருக்குல்ல, அது உள்ளே போட்டுக்கலாம். நம்ம எல்லா ஈரலையும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கிண்ணம் ஊற்றிக்கலாம். இந்த கிண்ணத்துக்கு ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சுக்கலாம். நம்ம இதை மூடி வச்சுட்டு அடுத்து நம்ம இது ரெடியாகிறதுக்குள்ளே இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ரெடி பண்ணலாம். இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். இட்லி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இங்கே கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். இட்லி வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து சுட சுட இட்லியும் ஈரல் கிரேவி ரெடி ஆகிட்டு அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.